வணக்கம். வல்லரசின் வாழ்த்துக்களோடு சிவயோகி. சென்னையில் இப்போ மழை பெய்யுது. ஏற்கனவே மழை வெள்ளத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்க. மீண்டும் மழை வருது. மழையை எந்த காலத்துக்கு கொண்டும் பழிக்க வேணாம். பட் மழை நீரை நம்ம எப்படியெல்லாம் பாதுகாப்பாக வேறு வழியில் திசை திருப்ப முடியும், இல்லை பள்ளத்தை நோக்கி வெட்டி விட முடியும் அப்படி பாருங்கள். பள்ளம் உங்கள் வீட்டாண்டையே கூட இருக்கலாம். மேடான பகுதிகளுக்கு போயிடுங்க. பள்ளங்களை இன்னும் கொஞ்சம் பள்ளமாக்கி தண்ணியெல்லாம் தேங்க விட்டுருங்க. பூமி தாய் உள்ளே போயிட்டோம். எதுவாக இருந்தாலும் பூமி ஊறும்போது தண்ணி நல்லதாயிடும். சாக்கடையோடு கலந்துருக்கிறதுக்கு காரணம் நம்ம தான். இனி அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னும் போது இது ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு நம்ம அந்தந்த ஊருங்களுக்குன்னு வார்டு மெம்பருங்க இல்லை வட்டத்துக்காக மாவட்டத்துக்காகலாம் தனியாக நிர்வாகம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அந்த தலைவர்களை அந்த மனிதர்களை மதிங்க, அவங்களெல்லாம் போய் பாருங்கள். அரசியல் கட்சின்னா அந்த தலைவர்களை முன்னிறுத்தியே எல்லாத்தையும் நடத்தினுக்கிறீங்க அப்படி இல்லை. உங்கள் ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் பாருங்கள். எதை சொன்னாலும் முதலமைச்சரின் வழிகாட்டுதல் அப்படிலாம் இல்லை. நீங்கள் உங்களுக்கான வேலைகளை பாருங்கள். உங்கள் பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் பேசுங்க. உங்களை நீங்களே சரியாக்க பாருங்கள். உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏலிங்க ஆகுங்க. சீக்கிரமாக வெளியே வாங்க, நல்லா இருங்க. வல்லரசுன்னு ஒன்று இருக்குது, கட்டாயமாக வந்து உங்களுக்காக தொண்டு செய்யும். ஆனால் இப்போ நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது கட்டாயம். அதனால் பாதுகாப்பாக இருங்க, கவனமாக இருங்க. இது ஒரு சந்தர்ப்பமாக்கி நாமளே நாமளே முன்னேற்றிக்கிறதுக்கான வழியை தேடுங்க. நன்றி, நல்வணக்கம்.